என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நேற்று இரவு ஒரு இரகசிய கூட்டம் நடந்தது. மூன்று பேர் உன்னைப் பற்றி பேசினார்கள். அவர்கள் உன் பெயரை அறிந்திருந்தார்கள், உன் கதையை அறிந்திருந்தார்கள். ஆனால் உன்னை மதிக்காமல் உனக்கு எதிராக சதி செய்தார்கள். அவர்கள் அந்நியர்கள் அல்ல, ஒரு காலத்தில் உனக்கு நெருக்கமானவர்கள், நீ நம்பியவர்கள், உதவியவர்கள். ஆனால் இப்போது அவர்கள் உன் கையெழுத்து இருக்கும் ஆவணத்திலிருந்து உன்னை நீக்க முயற்சிக்கிறார்கள். அந்த அறை இருட்டில் மூழ்கியிருந்தது, ஒளியில் அல்ல. அவர்களின் குரல்கள் உயரவில்லை, ஆனால் அவர்களின் முடிவுகள் ஆவிக்குலத்தில் சத்தமாக ஒலித்தன. அவர்கள் பேசியது உன்னைப் பற்றி மட்டுமல்ல, உன் எதிர்காலத்தைப் பற்றியும். அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள், ஆனால் அது இறுதியானது அல்ல. நீ இப்போது விழித்துக் கொண்டால் அல்ல. அவர்கள் உன் அணுகலை ஏதோ ஒன்றிலிருந்து நீக்குகிறார்கள். ஒரு ஆவணம், ஒரு பதவி, ஒரு ஆசீர்வாதம். அது உன்னுடையதாக இருக்க வேண்டியது, அல்லது குறைந்தபட்சம் உன் பங்கு அதில் இருக்க வேண்டியது. ஆனால் அவர்கள் உன்னை அமைதியாக வெட்டி எறிகிறார்கள். அவர்கள் நம்புகிறார்கள் நீ கண்டுபிடிக்க மாட்டாய் என்று. அவர்கள் நம்புகிறார்கள் எல்லா தடங்களையும் மறைத்துவிட்டார்கள் என்று. ஆனால் பரலோகத்திற்கு ஒவ்வொரு மூலையிலும் கண்கள் உண்டு, தெய்வீக காதுகளுக்கு எதுவும் தப்பாது. அந்த கூட்டத்திற்கு உன் பிரசன்னம் கேட்கப்படவில்லை, ஏனென்றால் அவர்கள் உன்னை தற்காத்துக் கொள்ள அனுமதிக்க விரும்பவில்லை. அதுவே அவர்கள் எவ்வளவு வேண்டுமென்றே செய்தார்கள் என்பதை காட்டுகிறது. இது அவர்கள் இப்படிச் செய்த முதல் முறை அல்ல. ஆனால் இந்த முறை ஆபத்து மிக அதிகம். அவர்கள் உன்னை ஆவிக்குரிய ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மதிப்பு வாய்ந்த ஒன்றிலிருந்து நீக்குகிறார்கள். அவர்களில் ஒருவர் இறுதி முடிவை எடுத்தார், மற்ற இருவரும் தயங்கினார்கள், ஆனால் பின்பற்றினார்கள். அவர்களின் கைகள் சுத்தமல்ல, அவர்களின் விசுவாசம் உண்மையின் அடிப்படையில் அல்ல, நன்மையின் அடிப்படையில். சில பெயர்களைப் பற்றி நினைக்கும்போது உன் மார்பில் திடீர் இறுக்கம் உணரலாம். அது தற்செயலானது அல்ல. உன் ஆவி இப்போது உணர்ந்த துரோகத்திற்கு அது எதிர்வினையாற்றுகிறது. மிகாவேல் தூதர் சொல்கிறார், நீ இப்போது விழித்திருக்க வேண்டும் என்று. இது தாமதப்படுத்த அல்லது சந்தேகப்பட வேண்டிய நேரம் அல்ல. அந்த கூட்டம் அமைதியான இடத்தில் நடத்தப்பட்டது, பார்வையிலிருந்து மறைக்கப்பட்டது. ஆனால் பரலோகம் பார்த்தது, பரலோகம் குறிப்புகள் எடுத்தது. அவர்கள் மதிப்பாய்வு செய்த ஆவணங்களில் உன் பெயர் அழிக்கப்படவில்லை, கீறப்பட்டது. அது தீவிரமானது, வேண்டுமென்றே செய்யப்பட்டது, குளிர்ச்சியானது. அவர்கள் ஏதோ ஒன்றை, ஒரு பதவி, ஒரு ஆசீர்வாதம் அல்லது ஒரு உரிமையை வேறொருவரின் பெயருக்கு மாற்றும் செயல்முறையை தொடங்கியிருக்கிறார்கள். அந்தப் பெயர் உன்னுடையது அல்ல, உன் கிருபையை பொறாமைப்படும் ஒருவருடையது.
நீ விரைவில் அவர்களிடமிருந்து வித்தியாசமான நடத்தையைக் காண்பாய். தேவையற்ற கருணை, வித்தியாசமான தாமதங்கள், திடீர் அமைதியின்மை, இவையெல்லாம் மறைப்பு. உனக்கு நெருக்கமான ஒருவர் இது நடப்பதை பார்த்திருக்கிறார். ஆனால் அவர் பேச பயப்படுகிறார். அவர் நேரடியாக அல்ல, ஆனால் உணர்வுபூர்வமாக அச்சுறுத்தப்பட்டு அமைதியில் கையாளப்பட்டிருக்கிறார். ஆனால் நீ இதை அறிய வேண்டும். உன் விழிப்புணர்வு உயரும் கணம் அதை மாற்றியமைக்கும் தெய்வீக சக்தி செயல்படுகிறது. அதனால்தான் நீ இப்போது இதை படிக்க வழிநடத்தப்பட்டாய். நேற்று அல்ல, நாளை அல்ல, இப்போது. நீ தவறு செய்ததால் நீக்கப்படவில்லை. உன் பிரசன்னம் அவர்களை அசௌகரியப்படுத்துவதால் நீக்கப்பட்டாய். உன் ஒளி அவர்களின் கையாளுதலை வெளிப்படுத்துகிறது. மறைக்கப்பட்ட கோப்புகள் உண்டு. அவர்களுக்கிடையே செய்திகள் உண்டு. சிறியதாக ஆரம்பித்து பெரியதாக வளர்ந்த ஒரு திட்டம் உண்டு. யாரும் அவர்களை தடுக்க மாட்டார்கள் என்று அவர்கள் நம்பியதால். அவர்களில் ஒருவர் ஒரு காலத்தில் உன்னை குடும்பம் என்று அழைத்தார். மற்றொருவர் பகிரங்கமாக உன்னை நண்பர் என்று அழைக்கிறார். ஆனால் அவர்களின் தனிப்பட்ட வார்த்தைகள் விஷம். அந்த கூட்டத்தில் ஒரு ஒப்பந்தம் மாற்றப்பட்டது. அவர்கள் தேதிகளை நகர்த்தினார்கள், கோடுகளை மாற்றினார்கள், உன் பெயரை அதன் மையத்திலிருந்து நீக்கினார்கள். அது முத்திரையிடப்பட்டதாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் மிகாவேல் தூதர் சொல்கிறார், மனிதர்கள் திருட முயற்சித்ததை பரலோகம் ஏற்கனவே மீண்டும் எழுதுகிறது. உன்னுடைய நியாயமான உரிமையின் மீது உனக்கு தெய்வீக பாதுகாப்பு உண்டு. ஆவிக்குலம் அமைதியாக இல்லை. தெய்வீக பதிவு எழுதப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பொய்யும், ஒவ்வொரு திருத்தமும், ஒவ்வொரு பேசப்பட்ட துரோகமும் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் இப்போது புன்னகைகளை அணிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களின் ஆவி பயத்தைச் சுமக்கிறது. அவர்கள் ஏதோ தெய்வீகமானதை பார்ப்பதால் சில அமைதியை உணர்கிறார்கள். நீதி வட்டமிடுகிறது. நீ வலுவற்றதாக உணரலாம், ஆனால் நீ பலப்படுத்தப்படப் போகிறாய். உன்னிடமிருந்து எடுக்கப்படும் விஷயங்கள் ஏழு மடங்காக திரும்புகின்றன. இரகசியமாக மூடப்படும் கதவுகள் பகிரங்கமாக மீண்டும் திறக்கப்படும். நேற்று அவர்கள் கூடிய அறை மீண்டும் பார்வையிடப்படும். ஆனால் இந்த முறை நீ அழைக்கப்படுவாய். விவாதத்திற்காக அல்ல, பரலோகம் ஏற்கனவே உனக்காக முடிவு செய்தவற்றின் உறுதிப்படுத்தலுக்காக. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அடையாளங்கள் இருக்கும். ஒரு வித்தியாசமான செய்தி, தவறான பெயர் உச்சரிப்பு, காரணமில்லாமல் தொலைத்தொடர்பு துண்டிக்கப்படுதல். இவை தற்செயல்கள் அல்ல, இவை தெய்வீக கசிவுகள். அந்த மூவரில் ஒருவர் உடைந்து போகப் போகிறார். அவர்களால் துரோகத்தின் பாரத்தை சுமக்க முடியாது. அவர்கள் மெல்லிய வழிகளில் உன்னை எச்சரிக்க முயற்சிப்பார்கள். கவனம் செலுத்து. அவர்கள் மற்றவர்களுக்கு பயப்படுவதால் குறிப்புகள் மூலம் பேசுவார்கள். ஆனால் அவர்களின் ஆவி என்ன வரப்போகிறது என்பதை அறிந்து நியாயத்தீர்ப்பின் தவறான பக்கத்தில் இருக்க விரும்பவில்லை.
மிகாவேல் தூதர் சொல்கிறார், இப்போதைக்கு அமைதியாக இரு, எதிர்கொள்ளாதே, மாம்ச சக்தியில் போராடாதே, ஆவி வெளிப்படுத்துவதை அனுமதி. இப்போது அவர்களில் ஒருவர் உன்னை ஒரு காலத்தில் பாராட்டியவர், உன்னைப் பற்றி உயர்வாகப் பேசியவர். ஆனால் எங்கோ ஒரு கட்டத்தில் அவர்களின் பாராட்டு அமைதியான வெறுப்பாக மாறியது. இந்த கூட்டம் நடத்தப்பட்டபோது அவர்கள் தயங்கவில்லை. அவர்கள் உன் பெயரை காட்டிக் கொடுத்தார்கள். அவர்கள் அதை வெறும் வியாபாரம் என்று தங்களுக்குள் நியாயப்படுத்த முயற்சித்தார்கள். ஆனால் உள் ஆழத்தில் அவர்கள் அது தவறு என்று அறிந்திருந்தார்கள். இது தர்க்கத்தைப் பற்றியது அல்ல, இது பொறாமையைப் பற்றியது. உன் சாதனைகள் அவர்களால் கட்டுப்படுத்த முடியாததை நினைவூட்டின. நீ எப்படி செய்தாய் என்று கேட்பதற்கு பதிலாக அவர்கள் உன்னை முழுவதுமாக உரையாடலிலிருந்து நீக்க முடிவு செய்தார்கள். அவர்கள் உணரவில்லை, உன்னை நீக்குவது உன் அபிஷேகத்தை அழிக்காது. அது அவர்களின் உன் பிரசன்னத்தின் மீதான பயத்தை மட்டுமே வெளிப்படுத்துகிறது. அவர்கள் உன் செல்வாக்கை பயப்படுகிறார்கள், நீ பிரதிநிதித்துவப்படுத்துவதை பயப்படுகிறார்கள், நீ சுமக்கும் ஒளியை பயப்படுகிறார்கள். ஏனென்றால் அது அவர்களின் மறைக்கப்பட்ட இருளை மறைக்கிறது. அந்த அறையில் அவர்கள் உன் பெயரை நீக்கவில்லை மட்டும், நீ திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்ததே இல்லை போல் வரலாற்றை மீண்டும் எழுத முயற்சித்தார்கள். ஆனால் நீ கட்ட உதவிய அடித்தளத்தின் மீது தெய்வீக கைரேகைகள் இன்னும் உள்ளன. அவர்கள் காகிதத்திலிருந்து உன் பெயரை கோடிட்டு அழித்தாலும் நீ இட உதவிய அடித்தளத்தை அவர்களால் நீக்க முடியாது. நீ செய்தது அவர்களின் திருத்தங்களை விட சத்தமாக எதிரொலிக்கிறது. அதனால்தான் அதெல்லாம் முழு வட்டமாக திரும்பி வரும். தெய்வீக திருத்தம் இப்போது இயக்கத்தில் உள்ளது. பின்னணியில் நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் கருத்தில் கொள்ளாத நபர்கள் கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பொய்களின் பாதை அவிழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் புதைக்க முயற்சித்தது மீண்டும் மேற்பரப்பில் வருகிறது. நேரம் தற்செயலானது அல்ல. இரகசியமாக செய்யப்பட்டதை வெளிப்படுத்த பரலோகம் எப்போதும் சரியான தருணத்திற்காக காத்திருக்கிறது. எதிர்பாராத ஒருவர் முக்கியமான அறையில் உன் பெயரைச் சொல்லப் போகிறார். கிசுகிசுக்காக அல்ல, மீட்டெடுப்பிற்காக. அவர்கள் சொல்வார்கள், ஏன் இந்த நபர் விடப்பட்டார்? அந்த அறை அமைதியாகிவிடும். அந்த அமைதி உன் நீதியாக இருக்கும். அந்த ஒற்றை கேள்வி அவர்களின் எல்லா இரகசியத் திட்டங்களையும் செயல்தவிர்க்கும். மிகாவேல் தூதர் சொல்கிறார், உன் பெயர் நெருப்புடனும் தெளிவுடனும் மீட்டெடுக்கப்படுகிறது. மத்தீம நிலை அல்ல, ஆனால் அவர்கள் மேகத்தை உருவாக்க முயற்சித்தது படிகம் போல் தெளிவாகி வருகிறது. நீ சேர்க்கப்படுவதற்காக கெஞ்சமாட்டாய், நீ திரும்ப அழைக்கப்படுவாய். ஏனென்றால் நீ சுமப்பது நகலெடுக்க முடியாது, உன் பங்கு மாற்றப்பட முடியாது.
அடுத்த சில நாட்களில் தூரமாகிப் போகும் ஒருவரை கவனி. அவர்கள் எதுவும் நடக்கவில்லை போல் நடிப்பார்கள். ஆனால் உன் ஆவி அதை உணரும். அவர்கள் அந்த கூட்டத்தில் இருந்தார்கள். அவர்கள் உனக்காக பேசவில்லை. ஆனால் பரலோகம் பேசியது. இப்போது மாற்றம் தொடங்கியிருக்கிறது. நீ இந்த போரை உடல் பலத்துடன் நடத்த விதிக்கப்படவில்லை. இது எப்போதும் ஆவிக்குரியதாக இருந்தது. இப்போது ஆவிக்குலம் உனக்காக கர்ஜிக்கிறது. அவர்கள் மாற்றும் ஆவணங்கள் கூட நிலைக்காது. அமைப்புகள் தோல்வியடையும், கோப்புகள் சிதைக்கப்படும், செய்திகள் அனுப்பப்படாது. உண்மை உன்னிடம் திரும்பி வரும் வழியை கண்டுபிடிக்கும். உன் பெயருடன் முத்திரையிடப்பட்ட ஏதோ ஒன்று உண்டு. அதை செயல்தவிர்க்க முடியாது. அது ஏற்கனவே பரலோகத்தின் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. அவர்களின் திருத்தங்கள் தெய்வீக கல்வெட்டுடன் ஒப்பிடும்போது எதுவுமில்லை. அவர்கள் மனிதர்களிடம் பொய் சொல்லலாம், ஆனால் விதியிடம் பொய் சொல்ல முடியாது. உன் விதி ரத்து செய்யப்படுவதற்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. நீ விரைவில் உன் மார்பிலிருந்து கனமான அலை நீங்குவதை உணர்வாய். அது துரோகத்தின் சுமை உடைந்து போவது. அது குழப்பத்திற்குப் பதிலாக தெளிவு வருவது. நீ சம்பந்தப்பட்ட நபர்களின் பெயர்களுடன் மனதில் விழித்துக் கொள்வாய். அதை புறக்கணிக்காதே, அது வெளிப்பாடு. உன் ஆவி பரலோகம் இப்போதுதான் உறுதிப்படுத்தியதை நினைவு கூறுகிறது. உனக்கு ஆதாரம் தேவையில்லை. உனக்கு செய்திகள் அல்லது படங்கள் தேவையில்லை. நீ உணர்வது உண்மை. நீ உணர்ந்து கொள்வது துல்லியமானது. அவர்கள் உன் முகத்தில் புன்னகைத்துக் கொண்டிருக்க அனுமதி. அது வெளிப்பாட்டின் தருணத்தை இன்னும் சக்தி வாய்ந்ததாக்கும். மிகாவேல் தூதர் மீண்டும் சொல்கிறார், உன்னுடையதற்காக போராட வேண்டியதில்லை. அது ஏற்கனவே வட்டமிட்டு வருகிறது. அது உண்மையில் திருடப்படவில்லை, தற்காலிகமாக தாமதப்படுத்தப்பட்டது மட்டுமே. அவர்களின் கால அட்டவணை உடைந்து போகிறது. அவர்களின் நம்பிக்கை வெடித்துப் போகிறது. உன் பரம்பரை சொத்து திரும்புகிறது. நீ ஒரு காலத்தில் பதற்றம் உணர்ந்த இடங்களில் விரைவில் அமைதியின் அலைகளை உணர்வாய். அந்த மாற்றம் முடிந்துவிட்டது என்பதை நீ எப்படி அறிவாய்? நீ அதிகாரத்துடன் இடங்களில் நுழைவாய். உன் பிரசன்னத்தை யாரும் கேள்விக்குள்ளாக்கத் துணியாத அறைகளில் நடப்பாய். ஏனென்றால் நீ சுமப்பதை அவர்கள் உணர்வார்கள். தெய்வம் உன்னுடன் இருப்பதை அறிவார்கள். உன் நீக்கத்தைப் பற்றி பேச அவர்கள் பயன்படுத்திய அறை ஒரு நாள் உன் வெற்றி அறிவிக்கப்படும் அறையாக இருக்கும். அவர்கள் அமைதியில் அமர்வார்கள், உன்னை மதிப்பதால் அல்ல, பரலோகம் அவர்களின் எதிர்ப்பை அமைதிப்படுத்தியதால். அவர்களின் வார்த்தைகள் எடை இழந்துவிட்டன. அவர்களின் செயல்கள் சக்தி இழந்துவிட்டன. ஆவிக்குரிய நீதிமன்றம் ஏற்கனவே உனக்கு சாதகமாக தீர்ப்பளித்துவிட்டது. நீ பழிவாங்குவதற்காக திரும்பி வரவில்லை. நீ உயிர்த்தெழுதலுக்காக நடந்து வருகிறாய். இது உன் இடத்தைப் பற்றி சந்தேகப்படும் கடைசி முறையாக இருக்கட்டும். உன் அபிஷேகத்திற்காக மன்னிப்பு கேட்கும் கடைசி முறையாக இருக்கட்டும். உனக்கு எதிராக செய்யப்பட்டது உன்னுள் உயர்ந்து வருவதை செயல்படுத்திய கணமாக இது இருக்கட்டும். இப்போது அவர்களால் அதை நிறுத்த முடியாது, அதைத் தொட முடியாது. பரலோகத்தால் ஏற்கனவே கட்டளையிடப்பட்டதை செயல்தவிர்க்க முடியாது.
மிகாவேல் தூதர் சொல்கிறார், நீ நீக்கப்படவில்லை, நீ விடுவிக்கப்பட்டிருக்கிறாய். இப்போது எதுவும் முன்பு போலிருக்காது. அவர்களின் திட்டம் உன்னை அமைதியாக அழிப்பது மட்டுமல்ல, அவர்கள் முன்னேறி உன் இல்லாததை இயற்கையானதாக காட்ட விரும்பினார்கள். நீ அங்கே இருக்க வேண்டியவள் இல்லை போல். அதுதான் அவர்கள் ஒப்புக்கொண்ட வஞ்சகத்தின் அளவு. ஆனால் அவர்களின் ஒற்றுமையை விட வலிமையான ஒரு சக்தி உண்டு, தெய்வீக ஒழுங்கு. இப்போது அந்த சக்தி இருளில் உன்னைப் பற்றி அவர்கள் செய்த ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் குறுக்கிடுகிறது. தற்செயலால் அல்ல, அவர்களின் பாதை இப்போது தடுக்கப்பட்டிருப்பதால். அமைதியில் அவர்கள் எடுத்த ஒவ்வொரு முடிவும் தெய்வீக வெளிப்பாட்டின் கீழ் நொறுங்குகிறது. அவர்கள் இறுதி செய்ய முயற்சித்த கையெழுத்துகள் அசையும். உனக்கு எதிராக நகர்ந்த கை இப்போது ஆவிக்குரிய ரீதியாக நடுங்குகிறது. அவர்களில் ஒருவர் ஏற்கனவே வருந்துகிறார். அவர்கள் இந்த வகையான ஆவிக்குரிய தலையீட்டை எதிர்பார்க்கவில்லை. அது சுத்தமாக, அமைதியாக, விளைவுகள் இல்லாமல் இருக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் நேற்று இரவு அவர்களால் தூங்க முடியவில்லை. அவர்களின் கனவுகள் தொந்தரவு செய்யப்பட்டன. அவர்களின் அமைதி சிதைக்கப்பட்டது. அது முதல் விரிசல். இன்னும் அதிகம் இருக்கும். துரோகத்தின் மீது கட்டப்பட்டது எதுவும் நீண்ட காலம் நிலைக்காது. நீ எதுவும் நொறுங்க வேண்டும் என்று விரும்ப வேண்டியதில்லை. அது ஏற்கனவே நொறுங்கிக் கொண்டிருக்கிறது. நீதியின் குரல் விழித்தெழுப்பப்பட்டுள்ளது. நீ இன்னும் நடந்து செல்லாத இடங்களில் அது உன் பெயரை அழைக்கிறது. விரைவில் தற்செயலாகத் தோன்றும் ஒரு செய்தி வரும், ஒரு தொலைத்தொடர்பு, ஒரு கடிதத்தில் குறிப்பு, அல்லது ஆன்மீக வலையில் எதிர்பாராத குறிப்பு. அதை கவனி. அது உன் உறுதிப்படுத்தலாக இருக்கும். கூட்டத்தில் பங்கு பெறாத ஒருவர் அறியாமல் செய்யப்பட்டதை வெளிப்படுத்தும் ஏதாவது சொல்வார். அவர்களின் கவசத்தில் விரிசல், அவர்களின் வசனத்தில் நழுவல். பீதியில் எதிர்வினையாற்றாதே, பயத்தில் நகராதே. நீ கவலைப்பட எச்சரிக்கப்படவில்லை, நீ வெற்றி பெற தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறாய். உன் அமைதி ஒரு ஆயுதம், அது தன் வேலையைச் செய்ய அனுமதி. அவர்கள் நிழல்களில் நகரும்போது நீ ஒளியில் சுற்றப்படுகிறாய். நீ மக்கள் உன்னிடமிருந்து தூரமாவதை உணர ஆரம்பிப்பாய். சிலர் குற்றுணர்வால், மற்றவர்கள் உன் உயர்ந்து வரும் ஆற்றலை உணர்ந்து அதை எப்படி கையாள்வது என்று தெரியாமல். அவர்களைப் போகவிடு. அவர்களின் இல்லாமை தெய்வீக மீட்டெடுப்பிற்கு இடம் உருவாக்கும். நீ பெறப்போவது உன்னை வெட்டி எறிய திட்டமிடுவோருடன் பகிர்ந்து கொள்ள மிகப் பெரியது. இது ஒருபோதும் பிரபலத்தைப் பற்றியது அல்ல, இது நிலையைப் பற்றியது. பரலோகம் உன்னை மனிதர் மீண்டும் நீக்க முடியாத இடத்தில் நிறுத்துகிறது. அவர்கள் உன்னை அமைதிப்படுத்த விரும்பினார்கள். மாறாக நீ ஒளி வீசப்படப் போகிறாய். ஒரு கதவு நீ எதிர்பாராத வகையில் திறக்கிறது. மனித கைகளால் அல்ல, ஆவிக்குரிய அறிவுறுத்தலால். அவர்கள் எவ்வளவு தடுக்க முயற்சித்தாலும் அவர்கள் நேரத்தில் அதை அடையமாட்டார்கள்.
நீ அவர்களின் பிரசன்னத்தில் உயர்வாய். அவர்கள் சுருங்கும்போது நீ பிரகாசிப்பாய். நீ போராடியதால் அல்ல, நீ காத்திருந்ததால். இது ஆவிக்குரிய முதிர்ச்சியின் வெகுமதி. அவர்கள் சதி செய்தபோது நீ ஜெபித்தாய். அவர்கள் சூழ்ச்சி செய்தபோது நீ விசுவாசமாக இருந்தாய். இப்போது வெகுமதி தவிர்க்க முடியாதது. மிகாவேல் தூதர் சொல்கிறார், பூமியும் கூட உன்னைச் சுற்றி நடப்பதற்கு பதிலளிக்கும். நீ திடீரென்று காற்று வீசுவதை உணரலாம். உன் மனம் கனமாகவோ அல்லது தெளிவாகவோ இருக்கலாம். இவை தற்செயல்கள் அல்ல, இவை வளிமண்டல உறுதிப்படுத்தல்கள். நீதி வெளிப்படும்போது படைப்பு எப்போதும் எதிர்வினையாற்றுகிறது. அவர்களின் வார்த்தைகள் மென்மையாக இருந்திருக்கலாம். அவர்களின் முகபாவங்கள் இன்னும் இனிமையாக இருக்கலாம். ஆனால் அவற்றின் பின்னால் உள்ள அதிர்வு மாறியிருக்கிறது. உன் ஆவி இயற்கையான கண் பார்க்க முடியாததைக் கண்டறிய ஆரம்பிக்கும். ஒரு காலத்தில் உன்னை ஆறுதல் படுத்திய குரல்களில் நீ நேர்மையற்ற தன்மையைக் கேட்பாய். நீ இனி ஏமாற்றப்பட மாட்டாய். இரகசியமாக நடத்தப்பட்ட கூட்டம் இப்போது ஆவியில் பதிவு செய்யப்படுகிறது. பரலோகத்தின் நீதிமன்றம் ஒவ்வொரு வார்த்தையையும் மதிப்பாய்வு செய்கிறது. தீர்ப்பு உனக்கு சாதகமாக எழுதப்படுகிறது. உன் பெயர் மன்னிப்புடன் அல்ல, உயர்வுடன் மீட்டெடுக்கப்படும். அவர்கள் உன்னை மீண்டும் சேர்த்துக் கொள்வது மட்டுமல்ல, அவர்கள் உன்னை சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது பழிவாங்குதல் அல்ல, இது வடிவமைப்பு. தெய்வீக மாற்றம் அவர்கள் வழங்கக்கூடிய எந்த மன்னிப்பையும் விட சக்தி வாய்ந்தது. நீ சேர்த்துக் கொள்ளப்படுவது மட்டுமல்ல, நீ கொண்டாடப்படுவாய். நேரம் நெருங்குகிறது. அவர்கள் அழிக்க முயற்சித்தது இப்போது பொறிக்கப்படும். அவர்கள் திருத்திய வெளியே இப்போது விரிவாக்கப்படும். அவர்கள் கிசுகிசுக்க அனுமதி, அவர்கள் மறுக்க அனுமதி. முடிவுகள் அவர்களின் சாக்குகளை விட சத்தமாக இருக்கும். நீ ஒரு பருவத்தில் நுழைந்திருக்கிறாய். அங்கே பொறி மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. திட்டம் தோல்வியடைந்தது. வசனம் புரட்டப்பட்டது. உண்மை நேராக உன் வீட்டு வாசலை நோக்கி நடந்து வருகிறது. அது தட்டும்போது பதிலளி. உன்னுடையதை திரும்ப எடுக்க பயப்படாதே. அவர்கள் உனக்கு எதிராக சதி செய்த அதே மேசை உன் பெயர் புகழப்படும் மேசையாக மாறும். பலவந்தத்தால் அல்ல, பெருமையால் அல்ல, தெய்வீக நியமனத்தால். பரலோகம் உனக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட அதே மேடையை உன்னை கௌரவிக்கும் மேடையாக மாற்றுகிறது. இது வெளிப்படுத்தப்பட்ட நோக்கங்களின் பருவம். இனி நிழல்கள் இல்லை, இனி யூகங்கள் இல்லை. முகமூடிகள் நழுவுகின்றன. உண்மை முன்னெப்போதையும் விட சத்தமாக இருக்கிறது. அவர்களால் இனி நடிக்க முடியாது. உன் பகுத்தறிவு மிகவும் கூர்மையாகிவிடும். அவர்களின் அமைதி தொகுதிகளைப் பேசும்.
அவர்கள் உன்னை தவிர்க்கும்போது அது உன்னை தொந்தரவு செய்யாது. அது எல்லாவற்றையும் உறுதிப்படுத்தும். ஏனென்றால் இப்போது நீ அறிவாய். அறிவது சக்தியைக் கொண்டு வருகிறது. கட்டுப்படுத்தும் வகையல்ல, விடுவிக்கும் வகை. நீ அடுத்து நுழையப்போவது தடுக்கப்படவோ தாமதப்படுத்தப்படவோ பேரம் பேசப்படவோ முடியாது. அது ஏற்கனவே திறக்கப்பட்டுவிட்டது. இறுதி அடையாளம் தோன்றப் போகிறது. உரிமையில் மாற்றம் வருகிறது. எடுக்கப்பட்டது திரும்புகிறது. மாற்றப்பட்டது அதன் அசல் வடிவத்திற்கு மீட்டெடுக்கப்படுகிறது. நீ எதிர்பாராத இடங்களில் உன் பெயர் தோன்றுவதை பார்க்க ஆரம்பிப்பாய். ஒரு வேண்டுகோள் செய்தி, ஒரு குறிப்பு. அது தற்செயலானது அல்ல. அது உன் தெய்வீக மீள் நுழைவு. உன்னை நீக்கியதாக நினைத்தவர்கள் விரைவில் உணர்வார்கள் விதியை நீக்க முடியாது என்று. ஆவியில் பொறிக்கப்பட்டதை அழிக்க முடியாது என்று. மிகாவேல் தூதர் சொல்கிறார், அவர்களின் வஞ்சகத்துடன் பொருந்த உன் ஆற்றலை குறைக்காதே. ஒளியில் இரு. உண்மை தூக்குவதை அனுமதி. நீ எவ்வளவு அமைதியாக இருக்கிறாயோ அவ்வளவு அவர்கள் பீதியடைவார்கள். அவர்கள் நீ போராடுவாய் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் உன் அமைதி அவர்களை குழப்புகிறது. அது உன் சக்தி வேலை செய்கிறது என்பதற்கான அடையாளம். அமைதியான பலம் கட்டாய அதிகாரத்தை விட சத்தமானது. பரலோகம் உன்னை பாதுகாக்க மட்டுமல்ல, அது உன்னை அமைதியாக பதவி உயர்வு செய்தது. இப்போது முடிவுகள் மாற்றியமைக்க முடியாத வகையில் வெளிப்படுகின்றன. வரும் நாட்களில் நீ ஒரு சோதனை போல் தோன்றும் செய்தியைப் பெறுவாய். அது நிர்தோஷமாகத் தோன்றலாம். ஆனால் என்ன நடந்தது என்று நீ அறிவாயா என்று சரிபார்க்கும் அவர்களின் முயற்சியாக இருக்கும். புன்னகை, கிருபையுடன் பதிலளி. உன் உயர்வு உன் வார்த்தைகளை விட சத்தமாக பேச அனுமதி. நீ எல்லாவற்றையும் அறிந்திருந்தும் அமைதியை தேர்ந்தெடுத்தாய் என்பதை அவர்கள் உணரும்போது அவர்கள் தங்கள் செயல்களின் எடையை பத்து மடங்கு உணர்வார்கள். நீ பின்தங்கவில்லை, நீ முன்னால் இருக்கிறாய். நீ மறக்கப்படவில்லை, நீ வரைவுத் திட்டம். உன்னை பற்றி இரகசியமாக சந்தித்தவர்கள் உன் பெயர் மரியாதையுடன் பேசப்படும் அறைகளில் அமர வேண்டியிருக்கும். அவர்கள் கேட்க வேண்டியிருக்கும். சிலர் கைத்தட்ட நடிப்பார்கள், மற்றவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் என்ன நடக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. உன் உயர்வு மிகவும் தெரியக்கூடியது. உன் பிரகாசம் மிகவும் உண்மையானது. உன் தெய்வீக பாதுகாப்பு மிகவும் அடர்த்தியானது. அவர்களுக்கு உன்னுடன் நடக்கும் வாய்ப்பு இருந்தது. அவர்கள் வஞ்சகத்தை தேர்ந்தெடுத்தார்கள். இப்போது அவர்கள் தூரத்திலிருந்து நிரம்பி வழிவதைக் காண வேண்டியிருக்கும். பின்னணியில் ஏற்கனவே நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நியாயமான விஷயங்கள் மாறுகின்றன, கடிதங்கள் உருவாகின்றன, விவாதங்கள் உடைகின்றன. நீ காற்றில் மாற்றத்தை உணர்வாய். அந்த தனிப்பட்ட கூட்டத்தில் சொல்லப்பட்ட ஏதோ ஒன்று தவறான நபருக்கு வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த நபர் அதை ரகசியமாக வைத்திருக்க மாட்டார். தெய்வீக தலையீடு பெருகுகிறது. அவர்கள் கையெழுத்துகளுடன் முத்திரையிட முயற்சித்தது ஆவியால் கிழிக்கப்படுகிறது.
பரலோகம் நடுவில் குறுக்கிட்டதால் அவர்கள் ஆரம்பித்ததை முடிக்க மாட்டார்கள். நீ தெய்வீக மாற்றத்தின் பருவத்தில் நடந்து கொண்டிருக்கிறாய். அது அவர்களுக்கு அநீதியாகத் தோன்றும். ஆனால் அது ஆவியில் நியாயமாக இருக்கும். எடுக்கப்பட்டது வட்டியுடன் திரும்புகிறது. உடைக்கப்பட்டது வலிமையாக மீண்டும் கட்டப்படுகிறது. உன்னைப் பற்றி சொல்லப்பட்டது உண்மையால் மேலெழுதப்படுகிறது. இது பழிவாங்குதலைப் பற்றியது அல்ல. இது மீட்டெடுப்பைப் பற்றியது. மீட்டெடுப்பு அனுமதி கேட்காது, அது நடக்கிறது. அவர்கள் பேச அனுமதி. அவர்கள் மறுக்க அனுமதி. ஆதாரம் அவர்களின் உதடுகளை விட சத்தமாக இருக்கும். உன் பெயர் அவர்கள் மறைக்க முயற்சித்ததில் முத்திரையிடப்படுகிறது. பரலோகம் உன்னை நீ சேர வேண்டிய இடத்தில் திரும்ப வைக்கிறது. இது உன் தருணம். நீண்டகாலமாக தயாரிக்கப்பட்டது, நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்டது, இப்போது இறுதியாக வெளிப்பட்டது. உன்னை உடைக்க முயற்சித்த கூட்டம் நீ உண்மையில் எவ்வளவு சக்தி வாய்ந்தவள் என்பதை மட்டுமே வெளிப்படுத்தியது. இப்போது பரலோகம் முழுவதும் உன் பின்னால் நிற்கிறது. நீ தைரியமாக உன் நியாயமான இடத்திற்கு திரும்பி நடக்கும்போது. மிகாவேல் தூதர் சொல்கிறார், அவர்கள் இருளில் நடத்திய கூட்டம் இப்போது ஒளியால் பதிலளிக்கப்படுகிறது. ஒளி எப்போதும் வெல்லும். உன்னில்லாமல் சந்தித்த வட்டம் இப்போது குழப்பத்தில் வட்டமிடுகிறது. அவர்களின் ஒற்றுமை சிதைய ஆரம்பிக்கிறது. அவர்களுக்கிடையே நம்பிக்கை அரிக்கப்படுகிறது. ஒவ்வொருவரும் மற்றவர் முதலில் ஒப்புக்கொள்வார் என்று பயப்படுகிறார்கள். அவர்களில் ஒருவர் ஏற்கனவே சிறிய உண்மைகளையும் கிசுகிசுக்களையும் கசியவிட ஆரம்பித்திருக்கிறார். அவர்கள் தனித்துவமாக இருப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் தெய்வீக காதுகள் அதை எடுத்துள்ளன. பரலோகம் ஏற்கனவே அந்த கிசுகிசுவை எதிரொலியாக நகர்த்துகிறது. விரைவில் அவர்களில் ஒருவர் முழுமையாக திரும்புவார். அவர்கள் வருந்துவதால் அல்ல, வரப்போவதிலிருந்து தங்களைக் காப்பாற்றிக் கொள்ள விரும்புவதால். அவர்களின் விசுவாசம் ஒருபோதும் உண்மையிடம் இல்லை, கட்டுப்பாட்டிடம் மட்டுமே. உண்மைக்கு கத்த வேண்டியதில்லை. அது ஏற்கனவே அவர்கள் உன்னை அமைதிப்படுத்த முயற்சித்த ஒவ்வொரு இடத்திலும் சத்தமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மாற்றிய கோப்பு வேறொருவரால் கோரப்படும். அது மதிப்பாய்வு செய்யப்படும் போது உன் பெயர் காணாமல் போயிருப்பது கொடி ஏற்றும். அப்படித்தான் அது ஆரம்பிக்கிறது. இந்த கவனக்குறைவு கேள்விகளுக்கு வழிவகுக்கும். அந்த கேள்விகள் விசாரணைகளாக மாறும். நீ ஒரு விரலைக் கூட உயர்த்தாமல். அப்படித்தான் தெய்வம் செயல்படுகிறது. அமைதியாக, சக்தி வாய்ந்த முறையில், எச்சரிக்கை இல்லாமல். அவர்கள் உனக்கு வைத்த பொறி இப்போது அவர்களின் சொந்த கால்களின் கீழ் உள்ளது. அவர்கள் அதை சரிசெய்ய எவ்வளவு தவிக்கிறார்களோ அவ்வளவு சிக்கலாகிறார்கள். மிகாவேல் தூதர் சொல்கிறார், அவர்கள் தங்கள் புதிய திட்டத்தின் மீது கட்டிய ஒவ்வொரு பொய்யும் இப்போது நொறுங்கும் அடித்தளம். துரோகத்தின் மீது கட்டப்பட்ட எந்த கட்டமைப்பும் நீண்டகாலம் நிற்காது.
நீ எதிர்பாராத விதமாக தொடர்பு கொள்ளப்படுவாய். யாரோ ஒருவர் உனக்கு புதிய வாய்ப்பை வழங்குவார் அல்லது ஒரு காலத்தில் பூட்டப்பட்ட கதவை மீண்டும் திறப்பார். இது தற்செயலானது அல்ல. இது முழு இயக்கத்திலுள்ள மீட்டெடுப்பு. அவர்கள் தடுக்க முயற்சித்த எல்லாவற்றையும் ஆற்று போல் உன்னை நோக்கி பாய்வதை அவர்கள் தூரத்திலிருந்து பார்ப்பார்கள். அவர்களால் அதைத் தொட முடியாது. அவர்களால் அதை நிறுத்த முடியாது. உன் அமைதி அவர்களின் வாளாக இருந்தது. ஆனால் இப்போது உன் உண்மை உன் கேடயமாக மாறியிருக்கிறது. உன் பெயரைச் சுற்றியுள்ள ஆற்றல் மாறியிருக்கிறது. ஒரு காலத்தில் உன்னை புறக்கணித்தவர்கள் மெதுவாக பேச ஆரம்பிப்பார்கள். உன்னை சந்தேகித்தவர்கள் வித்தியாசமாக ஆர்வமாகிவிடுவார்கள். அவர்களின் திடீர் கருணை உன்னை ஏமாற்ற விடாதே. அது பாராட்டு அல்ல, அது கவலை. உனக்கு ஏதோ தெய்வீகமான ஒன்று வருகிறது என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். அவர்கள் அதிர்வு மாறுவதை உணர்கிறார்கள். உன் ஒளிக்கு அருகில் நிற்க விரும்புகிறார்கள். அதை ஆதரிக்க அல்ல, அதனால் பாதுகாக்கப்பட. கருணையாக இரு, ஆனால் அப்பாவியாக இல்லாதே. வலிமையாக இரு, ஆனால் சத்தமாக இல்லாதே. உன் உயர்வு அவர்கள் அனைவருக்கும் பதிலளிக்க அனுமதி. நீ பெயர்களையும் முகங்களையும் மிகத் தெளிவாக வெளிப்படுத்தும் கனவுகளைக் காண ஆரம்பிக்கலாம். அது உன் ஆவிக்குரிய பொய்களை வெளிப்படுத்தும் தெய்வீக தெளிவு. கவனம் செலுத்து. நீ உணர்ந்ததை பரலோகம் உறுதிப்படுத்துகிறது. ஆதாரம் இல்லாமல் கூட உன் உள்ளுணர்வு இப்போது உன்னை வழிநடத்தும். நீ யூகிக்க வேண்டியதில்லை. நீ அறிந்து கொள்வாய். நீ இனி மறைக்கப்படும் கட்டத்தில் இல்லை. நீ முன்னிலைப்படுத்தப்படும் கட்டத்தில் இருக்கிறாய். பரலோகம் முன்னிலைப்படுத்துதலைச் செய்கிறது. மிகாவேல் தூதரின் குரல் மீண்டும் சொல்கிறது, உன்னுடையதற்காக போராட வேண்டியதில்லை. அது ஏற்கனவே வட்டமிட்டு வருகிறது. அது உண்மையில் திருடப்படவில்லை, தற்காலிகமாக தாமதப்படுத்தப்பட்டது மட்டுமே. அவர்களின் கால அட்டவணை உடைந்து போகிறது. அவர்களின் நம்பிக்கை வெடித்துப் போகிறது. உன் பரம்பரை சொத்து திரும்புகிறது. நீ ஒரு காலத்தில் பதற்றம் உணர்ந்த இடங்களில் விரைவில் அமைதியின் அலைகளை உணர்வாய். அந்த மாற்றம் முடிந்துவிட்டது என்பதை நீ எப்படி அறிவாய்? நீ அதிகாரத்துடன் இடங்களில் நுழைவாய். உன் பிரசன்னத்தை யாரும் கேள்விக்குள்ளாக்கத் துணியாத அறைகளில் நடப்பாய். ஏனென்றால் நீ சுமப்பதை அவர்கள் உணர்வார்கள். தெய்வம் உன்னுடன் இருப்பதை அறிவார்கள். உன் நீக்கத்தைப் பற்றி பேச அவர்கள் பயன்படுத்திய அறை ஒருநாள் உன் வெற்றி அறிவிக்கப்படும் அறையாக இருக்கும். அவர்கள் அமைதியில் அமர்வார்கள். உன்னை மதிப்பதால் அல்ல, பரலோகம் அவர்களின் எதிர்ப்பை அமைதிப்படுத்தியதால். அவர்களின் வார்த்தைகள் எடை இழந்துவிட்டன. அவர்களின் செயல்கள் சக்தி இழந்துவிட்டன. ஆவிக்குரிய நீதிமன்றம் ஏற்கனவே உனக்கு சாதகமாக தீர்ப்பளித்துவிட்டது.
அவர்களின் திட்டம் உன்னை அமைதியாக அழிப்பது மட்டுமல்ல, அவர்கள் முன்னேறி உன் இல்லாததை இயற்கையானதாக வழங்க விரும்பினார்கள். நீ அங்கே இருக்க வேண்டியவள் இல்லை போல். அதுதான் அவர்கள் இருளில் ஒப்புக்கொண்ட வஞ்சகத்தின் அளவு. ஆனால் அவர்களின் ஒற்றுமையை விட வலிமையான ஒரு சக்தி உண்டு, தெய்வீக ஒழுங்கு. இப்போது அந்த சக்தி இருளில் உன்னைப் பற்றி அவர்கள் செய்த ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் குறுக்கிடுகிறது. தற்செயலால் அல்ல, அவர்களின் பாதை இப்போது தடுக்கப்பட்டிருப்பதால். அமைதியில் அவர்கள் எடுத்த ஒவ்வொரு முடிவும் தெய்வீக வெளிப்பாட்டின் கீழ் நொறுங்குகிறது. அவர்கள் இறுதி செய்ய முயற்சித்த கையெழுத்துக்கள் அசையும். உனக்கு எதிராக நகர்ந்த கை இப்போது ஆவிக்குரிய ரீதியாக நடுங்குகிறது. அவர்களில் ஒருவர் ஏற்கனவே வருந்துகிறார். அவர்கள் இந்த வகையான ஆவிக்குரிய தலையீட்டை எதிர்பார்க்கவில்லை. அது சுத்தமாக, அமைதியாக, விளைவுகள் இல்லாமல் இருக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் நேற்று இரவு அவர்களால் தூங்க முடியவில்லை. அவர்களின் கனவுகள் தொந்தரவு செய்யப்பட்டன. அவர்களின் அமைதி சிதைக்கப்பட்டது. அது முதல் விரிசல். இன்னும் அதிகம் இருக்கும். துரோகத்தின் மீது கட்டப்பட்டது எதுவும் நீண்ட காலம் நிலைக்காது. நீதியின் குரல் விழித்தெழுப்பப்பட்டுள்ளது. நீ இன்னும் நடந்து செல்லாத இடங்களில் அது உன் பெயரை அழைக்கிறது. விரைவில் தற்செயலாகத் தோன்றும் ஒரு செய்தி வரும், ஒரு தொலைத்தொடர்பு, ஒரு கடிதத்தில் குறிப்பு அல்லது ஆன்மீகத் துணையில் எதிர்பாராத குறிப்பு.